கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கின தேவாதி தேவனுக்கு நன்றி உள்ளவனாக நான் இருக்கிறேன். இந்த Timothy missionary இயக்கத்தின் மூலமாக தரிசன நேரம் என்கிற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவனுடைய இன்ப ஈடுநேற்ற நாமத்திலே உங்களை அன்போடு நான் வாழ்த்தி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஊழியமானது ஆரம்ப நாட்களில் ஒரு சிறு ஜெபக்குழுவாக உருவாக்கப்பட்டது. பின்னர் வளர ஆரம்பித்தது. அநேக தெய்வ பிள்ளைகள், விசுவாசிகள் இந்த ஜெபக்குழுவிலே பங்கெடுக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஜெபிப்பதோடு நின்றுவிடக்கூடாது, வட இந்திய பகுதிகளுக்கு சென்று ஆண்டவரை அறியாத மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி திருச்சபையை ஸ்தாபிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரத்தையும் தரிசனத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். அதை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது 2006வது ஆண்டிலே சென்னையிலே வேர்ல்டு விஷன், எஃபிகோர் என்கிற நிறுவனங்கள் இணைந்து ஒரு பெரிய கருத்தரங்கு நடத்தினார்கள். அதிலே 35 வயதுக்குட்பட்டு இந்தியா முழுவதும் இருந்து 3500 பேர் கலந்து கொண்டார்கள். அதிலே அடியேனும் கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். அதிலே இந்த 2006 வரைக்கும் இந்திய தேசத்தில் எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை, எங்கெல்லாம் திறந்த வாசல் இருக்கிறது, எங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கிறது, எங்கெல்லாம் ஊழியர்கள் பாதங்கள் பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் பாதங்கள் படவில்லை என்கிற எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு LCD மூலமாக காண்பித்து புஸ்தகமாக அச்சிட்டு கையில் கொடுத்தார்கள். அப்பொழுது அதில் என்னோடு கூட அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு தம்பி, நான் இருக்கிற மராட்டிய மாநிலம் வாருங்கள், மகாராஷ்டிரா வாருங்கள், ஆண்டவரை அறியாத மக்கள் மத்தியிலே நான் ஊழியத்தை செய்ய நான் அர்ப்பணம் செய்திருக்கேன். நான் இருக்கிற அந்த மகாராஷ்டிரா மாநிலம் சந்திரபூர் மாவட்டத்தில் அநேக கிராமங்களிலே ஊழியர்களுடைய பாதங்கள் படாத பகுதிகள் எண்ணற்ற பகுதிகள் இருக்கிறது என்று சொல்லி என்னிடத்தில் சொல்லி என்னுடைய விலாசத்தையும் அவனிடத்தில் கொடுத்து அவனுடைய விலாசத்தை என்னிடத்தில் கொடுத்து கிட்டத்தட்ட ஓர் ஆண்டு என்னிடத்துல ஃபோன் மூலமாக ஒவ்வொரு நாளும் தொடர்பில் இருந்தான். ஆனால் ஒரு நாள் ஜெபக்குழுவிலே நாங்கள் பகிர்ந்து கொண்ட பொழுது ஆண்டவர் எனக்கு ஊழியத்தை செய்ய வேண்டும், வட இந்தியா புறப்பட்டு போக வேண்டும் என்ற தரிசனத்தை கொடுத்தார். குடும்ப ஜெபம் பண்ணும் பொழுது ஜெபக்குழுவிலே பகிர்ந்து கொண்டேன். அதில் மூத்த ஒரு அங்கிள் என்னை தட்டி கொடுத்து, கர்த்தர் அழைத்தால் திட்டமாய் அழைத்தால் புறப்பட்டு போ, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி ஒரு நாள் அந்த ஜெபக்குழுவிலிருந்து மூத்த ஒரு அண்ணன் எங்களோடு வந்து அந்த ஊழியத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். இதுதான் Timothy missionary இயக்கத்தினுடைய ஆரம்பம். ஆரம்ப நாட்களில் மகாராஷ்டிராவில் நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஊழியம் செய்தோம். அப்படி ஒரு நாள் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு செங்கற்சூளையில் நாங்கள் ஆண்டவருடைய அன்பை சொல்ல போகும் பொழுது அங்கிருந்த மக்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நாங்கள் வந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எங்களுடைய பகுதிக்கு நீங்கள் இயேசுவை பற்றி சொல்ல வாருங்கள் என்று சொன்ன பொழுது அதற்கு பிறகு 2 ஆண்டு சத்தீஸ்கருக்காய் ஜெபித்து அதற்கு பிறகு சத்தீஸ்கர் மாநிலத்திலே நாங்கள் கால் பதிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தார். அதைத் தொடர்ந்து ஒரிசா, குஜராத் மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். என்னோடு கூட ஒரு 45 முழு நேர ஊழியர்கள் கர்த்தருடைய பணியை குடும்பமாக செய்து நிறைவேற்றி வருகிறார்கள். இந்தியாவிலே 5 மாநிலங்களில் இந்த ஊழியம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த கிட்டத்தட்ட 18 ஆண்டு ஊழியத்தினுடைய முயற்சினாலே இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 51 இடங்களிலே ஓய்வு நாள் ஆராதனை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதிலே நாங்கள் 2 இடத்துல ஆலயம் கட்டி முடித்திருக்கிறோம். ரெண்டாவது ஆலயம் இன்னும் அந்த ஒயரிங் வேலை முடியாத நிலையிலே மாலையிலே அவர்கள் கேண்டில் பற்ற வைத்து அந்த ஆராதனை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஆலயம் ஒயரிங் செய்யப்படுவதற்கான தேவைகள் இருக்கிறது. நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மீதி உள்ள இடங்களிலே 49 இடங்களிலே விசுவாசிகளுடைய வீடுகளிலும் வீட்டு முற்றத்திலும் திறந்த வெளியிலும் மேலே பெட்ஷீட் அல்லது சாரியை கட்டி நாங்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். 49 இடங்களிலே ஆலயங்கள் கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் தேவை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது ஆலயத்திற்கென்று சொல்லி இலவசமாக இடம் கிடைப்பதில்லை, இடம் வாங்கி கட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதற்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னோடு கூட 45 ஊழியர்கள் இருக்கிறார். அதில் 11 பேருக்கு மட்டுமே ஊழியத்தை மிஷினரியை தாங்கக்கூடிய ஸ்பான்சர்ஸ் இருக்கிறார்கள். மீதி இருக்கிற கிட்டத்தட்ட 34 பேருக்கு ஸ்பான்சர்ஸ் இல்லாத நிலை இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் கருத்தில் கொண்டு உங்களுடைய குடும்ப சார்பாக, திருச்சபை சார்பாக ஒரு மிஷினரியை தாங்க நீங்கள் முன்வரலாம். அது மாத்திரமல்ல, இன்னும் என்னுடைய டேபிளில் ஒரு 80க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் வெயிட்டிங்கில் இருக்கிறது. ஊழியத்தை செய்ய விருப்பமாக இருக்கிற வட இந்திய தம்பி தங்கச்சிமார் ஊழியத்தை செய்வதற்கு அர்ப்பணம் செய்வதற்கு எடுத்து பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே இன்னும் அறுப்பு மிகுதி, வேலையாட்களை கொஞ்சம். நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலம் சொல்ல நான் விரும்புகிற காரியம் ஒன்று, முதலாவது இந்த ஊழியத்திற்காக நீங்கள் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஜெபிக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் குடும்பமாக கூடி ஜெபிக்கலாம். அல்லது தெருக்களிலே ஒரு தெருவிலே நீங்கள் 4 அல்லது 5 கிறிஸ்தவ குடும்பங்கள் இருந்தால் நீங்கள் கூடி வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் என்னுடைய ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கலாம். மூன்றாவது, உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். இப்படி ஒரு ஊழியம் இருக்கிறது, நாம் இந்த ஊழியத்திலே நாம் கவனம் செலுத்துவோம், அந்த ஊழியத்திற்காக ஜெபிப்போம் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இந்த ஊழியத்தை குறித்து அறிமுகப்படுத்தலாம். அது மாத்திரமல்ல, நீங்கள் திருச்சபைகளிலே பொறுப்புகளிலே முக்கிய பொறுப்புகளில் இருந்தால் உங்களுடைய திருச்சபையிலே ஒரு ஓய்வு நாள் ஆராதனையிலோ அல்லது சிறப்பு கூட்டத்தில், குறிப்பாக உபவாச கூட்டத்திலோ அல்லது கன்வென்ஷன் கூட்டங்களிலோ நீங்கள் உங்களுடைய திருச்சபையிலே அதை நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு நீங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். நான்காவது, நீங்கள் பணித்தளங்களை வந்து நீங்கள் பார்வையிடலாம். இப்படிப்பட்ட ஊழியம் ஒன்று இருக்கிறதா என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம் அல்லது சந்தேகங்கள் எழும்பலாம். ஆகவே நீங்கள் தாராளமாக பணித்தளத்தை வந்து நீங்கள் பார்வையிடலாம். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு இன்னும் தேவையான பொருட்களை குறித்து நான் சொல்ல குற்றங்களை இன்னும் வேதாகமம், ஹிந்தி வேதாகமம் நூற்றுக்கணக்கான வேதாகமம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆகவே இந்த சாதாரண ஒரு வேதாகமம் வாங்குவதற்கு கிட்டத்தட்ட 165 ரூபாய் எங்களுக்கு வேதாகமம் தேவைப்படுகிறது. நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் பார்க்கிறவர்கள் வேதாகமம் வாங்குவதற்கு நூற்றுக்கணக்கான வேதாகமம் தேவைப்படுகிறது. அது மாத்திரமல்ல, வாங்கி கொடுப்பதற்கு நீங்கள் உதவி செய்யலாம். புதிய ஏற்பாடு பல ஆயிரங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஹிந்தி புதிய ஏற்பாடு பல ஆயிரங்கள் தேவைப்படுகிறது. அதற்கென்று சொல்லி நீங்கள் உதவி செய்யலாம். அது மாத்திரமல்ல, பணித்தளத்தில் எங்களுக்கு டோலக் அடித்து பாடுவார்கள், அது தேவைப்படுகிறது. சில இடங்களில் ஜாலர் அடித்து பாடுவார்கள், ஜாலர் எங்களுக்கு தேவைப்படுகிறது.
கிட்டத்தட்ட ஒரு 3 டூ வீலர் அவசரமாக எங்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் அதற்கென்று சொல்லி பிரத்யேகமாய் உதவி செய்யலாம். இது தவிர நீங்கள் பணித்தளத்துக்கு என்ன செய்ய விரும்புகிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை நீங்கள் செய்யலாம். குறிப்பாக நீங்கள் ஜெபியுங்கள், பணித்தளங்களை வந்து பாருங்கள். கர்த்தர் செய்கிற மகத்தான காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். 5 மாநிலத்தில் ஊழியம் நடக்கிறது. மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒரிசா, குஜராத் மற்றும் தெலுங்கானா 5 மாநிலங்களில் ஊழியம் நடைபெறுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல 45 முழு நேர ஊழியர் குடும்பங்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். 51 இடங்களிலே ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறுகிறது. 2 ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. 49 ஆலயங்கள் கட்டப்பட வேண்டும். இன்னும் நூற்றுக்கணக்கான மிஷினரிகள் எங்களுக்கு தேவை. அவர்கள் எடுத்து பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. மிஷினரியை தாங்குகிறவர்கள் எங்களுக்கு தேவை. அடுத்தபடியாக மிஷினரி குழந்தையினுடைய படிப்பிற்கு என்று சொல்லி நீங்கள் மாதந்தோறும் ஒரு 1000மோ நீங்கள் கொடுத்து உதவி செய்யலாம். ஆதிவாசி குழந்தைகள் படிப்பிற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். ஒரு குழந்தையினுடைய படிப்பிற்கு மாதம் 600 ரூபாய் நீங்கள் கொடுத்து அந்த ஆதிவாசி பிள்ளைகளுடைய படிப்பிற்கு நீங்கள் உதவி செய்யலாம். அது மாத்திரமல்ல, ஆயுள் கால அங்கத்தினர் என்கிற ஒரு திட்டம் இருக்கிறது. ஒரே ஒரு முறை உங்களுடைய சின்ன குழந்தைகளையோ உங்களுடைய பேர பிள்ளைகளையோ நம்முடைய ஊழியத்திலே ஆயுள் கால ஜெப அங்கத்தினராக நீங்கள் சேர்த்து விடலாம். உங்களுடைய அந்த பிள்ளைகளுடைய பெயர், பெற்றோருடைய பெயர், பிள்ளைகளுடைய பிறந்த நாள், பெற்றோருடைய வெட்டிங் ஆனிவர்சரி நீங்கள் எழுதி கொடுத்து பிள்ளையுடைய ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு 3 அல்லது 4 ஃபோட்டோவை கொடுத்து நீங்கள் 1000 ரூபாய் காணிக்கை செலுத்துவீர்களானால் தினசரி எங்களுடைய அலுவலகத்தில் நடக்கிற ஜெபத்திலே ஆயுள் கால அங்கத்தினர் பிள்ளைகளுக்காக விசேஷித்த ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் அதை மனதிலே கொள்ளலாம். இப்படிப்பட்ட அநேக உதவி செய்வதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. வளர்ந்து வருகிற ஒரு சிறிய மிஷினரி ஊழியம், வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு கன்று. நீங்கள் பெரிய அநேக தேவ பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் பெரிய மரங்களுக்கு கூட தண்ணீர் ஊற்றுகிற ஒரு நிலை நீங்கள் புரிந்து கொள்வீர்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வளர்ந்து வந்துக்கிற ஒரு சிறிய செடி. இந்த ஊழியத்திற்கு ஜெபிக்கிற உள்ளங்கள் திரளாய் தேவை. நீங்கள் இந்த ஊழியத்தில் பங்கெடுக்க உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது என்னுடைய அலுவலக அட்ரஸ் உங்களுக்கு போடப்படுகிறது. திருநெல்வேலியில் என்னுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு என்னுடைய பேங்குடைய டீட்டெயில் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்க முடியும். QR கோடு கூட நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே ஊழியத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி காணிக்கை கொடுக்க விரும்பினால் உங்களுடைய கையில் எல்லாருடைய கரங்களிலும் நம்முடைய மொபைல் வீட்டிற்கு 4, 5 என்று சொல்லி பயன்படுத்துகிறோம். ஜிபே அநேகர் பயன்படுத்துகிறோம், பேடிஎம் பயன்படுத்துகிறோம். எந்த விதத்திலேயாக நீங்கள் ஆண்டவருடைய ஊழியத்திற்கு கொடுத்து உதவி செய்யலாம். அதன் மூலம் ஆண்டவரை அறியாத மக்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்துவதற்கும் திருச்சபையை ஸ்தாபிப்பதற்கும் அது உதவிகரமாக இருக்கும். 2 இடத்திலே அவசரமாக ஆலயம் கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்காரு. தன்காவா என்கிற ஒரு இடத்திலும், தும்ஹானி டேக்கா என்கிற ஒரு இடத்திலும், அது தவிர ராய்காடிலே ஒரு ஆலயம் கட்ட, 3 ஆலயம் கட்ட வேண்டியிருக்கு. அது இடத்திற்கே கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் செலவாகிறது. அந்த ஆலயம் கட்ட முடியாத ஒரு நெருக்கத்தில் இருக்கிறோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் கர்த்தர் உங்களுடைய உள்ளத்தில் என்ன பேசுகிறாரோ ஏதாயிலும் ஒன்று செய்யுங்கள். எல்லாவற்றுக்கும் இதெல்லாம் எங்களால் முடியாது ஐயா அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. நாங்கள் எங்களுடைய ஊழியத்தினுடைய மெயின் நோக்கம் தமிழ் மொழி பேசக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் எங்களுடைய ஊழியத்தில் ஒவ்வொரு விசுவாசியும் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு விசுவாசியும் எங்களுடைய ஊழியத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்கிற ஒரு புதிய ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்கு என்ன வழி? நாங்கள் ஒரு உண்டியல் பாக்ஸ் வைத்திருக்கிறோம். உங்கள் வீடுகளில் ஏற்கனவே உண்டியல் பாக்ஸ் இருந்தாலும் நாங்களும் உண்டியல் பாக்ஸ் இப்பொழுது 2 ஆண்டுகளாக இதை அறிமுகப்படுத்தணும். அதை வாங்கி கொண்டு ஒரு நாளைக்கு கர்த்தருடைய ஊழியத்திற்காக, தேவனை அறியாத மக்கள் தேவனை அறிந்து கொள்வதற்காக ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீங்கள் போட்டுவிட்டு ஜெபித்து விட்டு உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றும் போது கர்த்தர் உங்களுடைய ஊழியத்திலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய வியாபாரத்திலே, நீங்கள் செய்கிற பிஸ்னஸில், உங்களுடைய செய்கிற பணியில கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த ஊழியத்தை குறித்து நான் தெளிவாய் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மேலும் இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் அறிய விரும்புவீர்களானால் இந்த திரையில தெரிகிற என்னுடைய செல்போன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டால் உங்களுடைய ஊழியத்தை குறித்து உங்களுக்கு விவரமாய் சொல்ல நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வாய்ப்பை அன்போடு எனக்கு நல்கின தெய்வாதி தேவனுக்கு நன்றி உள்ளவனாகவும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறவனாக நான் காணப்படுகிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அநேக தெய்வ பிள்ளைகள் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று வருகிறீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக நம்புகிறோம். நிகழ்ச்சிகளை பார்த்து அநேகர் உங்களுடைய ஜெப குறிப்புகளை கொடுத்து வருகிறீர்கள். அந்த ஜெப குறிப்புகளுக்காக நாங்கள் கருத்தாக ஜெபிக்கிறோம். நீங்கள் நன்மை பெற்றுவிட்டோம் என்று சொல்லுகிற வரைக்கும் அந்த ஜெப குறிப்புகளை எழுதி வைத்து நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய ஊழியத்தினுடைய பிரதான நோக்கமே பிறருக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஊழியத்தினுடைய பிரதான நோக்கம். ஆகவே நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உதவிகளையும் எங்களுக்கு தரும்படியாக உங்களை அன்போடு கூட நாங்கள் கேட்கிறோம். ஊழியர்களுக்கு உதவித்தொகை கொடுக்க முடியாத நிலையில் நெருக்கத்தில் வழியாய் கடந்து வருகிறோம். மிஷினரிகளை தாங்குங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துனுடைய இன்ப இடிநீற்று நாமத்திலே Timothy missionary இயக்கத்தின் சார்பில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் புலம்பல் 3வது அதிகாரம் வசனம் 22, 23 நான் வாசிக்கிறேன். புலம்பல் 3வது அதிகாரம் 22, 23 நான் வாசிக்கிறேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதிதானவைகள், உமது கிருபை பெரிதாக இருக்கிறது. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதிதானவைகள், உமது நன்மை பெரிதாய் இருக்கிறது. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியின் வழியாக நீர் எங்களோடு பேசுகிறதற்காய் நன்றி.
உம்முடைய ஊழியக்காரனாய் என்னை அற்புதஜனமற்ற அடியேனை உம்முடைய சிலுவைக்கு பின்பாய் மறைத்துக் கொள்ளும். நீர் வெளிப்படும், நீர் பேசும். ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை நானும் நாங்களும் கேட்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய செய்தியினுடைய தலைப்பு புதியவைகள் என்கிறது. செய்தியினுடைய தலைப்பு புதிய காரியங்களை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். பழையவைகளை, நடந்து முடிந்தவைகளை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. கடந்து முடிந்த காலங்களை குறித்து நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. என்னுடைய வாழ்க்கையை நான் வேறு விதமாய் செலவிட்டு விட்டேன், கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் செய்து விட்டேன் என்று சொல்லி நீங்கள் நினைக்க தேவையில்லை. நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் தூரமாய் நீங்கள் போனாலும் ஆண்டவருடைய கிருபை உங்கள் மீதும் என் மீதும் இருப்பதினாலேயே நாம் இன்றைக்கு ஜீவித்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்கு ஆதாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் செய்கிற ஒவ்வொரு தவறுகளுக்கும் தண்டனை பெறுவோமானால் இந்த உலகத்தில் யாருமே ஜீவிக்க முடியாது. நாம் நிர்மூலம் ஆகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபை இல்லாவிட்டால் நாம் இந்த உலகத்தில் வாழவே முடியாது என்பதை நம்முடைய மனதிலே ஆழமாய் பதித்து கொள்ள வேண்டும். என்னுடைய தகப்பனார் ஊழியக்காரர், ஆகையினால் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என் தகப்பனார் எனக்காக ஜெபிக்கிறார், என்னுடைய பாட்டி தாத்தா எனக்காக ஜெபிக்கிறார்கள். அப்படி அல்ல. ஒவ்வொருவரும் நம் செய்வதற்கான பலனை அனுபவித்தே நாம் ஆக வேண்டும். ஆகவே அங்கே என்ன போடப்பட்டிருக்கு? அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவருடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. கிருபை, அவர் இரக்கம் நம்ம மீது இரக்கம் வைத்து இரக்கம் வைத்து போகட்டும் போகட்டும் போகட்டும், இன்னும் என் பிள்ளை மாறிடுவா, என் மகன் இன்னும் மாறிடுவான், என்கிட்ட வந்துடுவான், போகட்டும் பரவாயில்ல மன்னிச்சிருவோம், பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லி இரக்கம். அப்படி இரக்கத்துக்கு என்ன இல்லை, முடிவே இல்லை என்று சொல்லி இந்த வேதத்திலே போடப்பட்டிருக்கிறது. இரக்கத்துக்கு முடிவில்லாததுனால தான் நம்ம எனக்கு வாழ முடிகிறது. அது மாத்திரமல்ல, அங்கே 23வது வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது, அவருடைய கிருபை எப்படிப்பட்டவைகளாம், காலைதோறும் புதியவைகளாய் இருக்கிறது என்று சொல்லி, காலைதோறும் புதியவைகள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு புதிய கிருபைகளை நம்ம மீது தருகிறார். நேற்று இருந்த கிருபை அல்ல, இன்றைக்கு புது கிருபை. நேற்று முந்தின தினம், கடந்த மாதத்திலே, கடந்த வாரத்திலே, கடந்த நாட்களிலே, கடந்த வருடங்களிலே இருந்த கிருபை அல்ல. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு புதிய கிருபைகளை ஆண்டவர் தர வல்லவராக இருக்கிறார். புலம்பல் 5வது அதிகாரத்திலே அங்கு போடப்பட்டிருக்கிறது. புலம்பல் 5:21 நான் வாசிக்கிறேன். புலம்பல் 5:21.
என்ன போடப்பட்டிருக்கிறது? கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். பூர்வ காலத்தில் இருந்த போல எங்கள் நாட்களை புதியவைகளாய் ஆக்கும், புதியவைகளாய் ஆக்கும் என்று போடப்பட்டிருக்கிறது. எங்கள் நாட்களை புதியவைகளாய் ஆக்கும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, உம்மிடத்தில் திரும்பிக் கொள்வோம், அப்பொழுது திரும்புவோம். உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும். ஆண்டவரே, அங்கே சொல்லுகிற எசேக்கியாவுடைய புலம்பல் என்ன போடப்பட்டிருக்கிறது? எசேக்கியா தீர்க்கதரிசி சொல்லும்போது சொல்லுகிறார், அங்கு உம் பக்கமாய் எங்களை திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது நாங்கள் திரும்புவோம். உங்க பக்கமா ஆண்டவரே, உங்க பக்கமா என்னை இழுத்துக்கூட ஆண்டவரே, நாங்கள் உங்க பக்கமா வாரோம் அப்படின்னு சொல்லி திரும்புகிறோம். பூர்வ நாட்களில் இருந்தது போல நாட்களை புதியவைகளாக ஆக்கும். நாங்கள் பூர்வ காலத்துல செழிப்பாக இருந்தோம், ஆசீர்வாதமா இருந்து சொல்லுவாங்க. எல்லாருடைய குடும்பம் அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செழிப்பா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சு. அவருடைய தாத்தா பாட்டி இப்படி இருந்தாங்க. அவங்க ஒரு வண்டியில, குதிரை வண்டியில வந்தாங்கன்னா ஊர் மக்கள்லாம் எழும்புவாங்க. அவங்க ஒரு நடந்து வந்தாங்கன்னா எழும்புவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கௌரவமாய் வாழ்ந்த குடும்பம் இன்றைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முற்பிதாக்கள் பூர்வ காலத்து எங்கள் பூர்வ காலங்கள் போல எங்களை நாட்களை புதியவைகள், அந்த நாட்களில் எங்கள் முதியவர்கள், எங்களுடைய முன்னோர்கள் பெற்ற ஆசீர்வாதத்தை போல எங்களுக்கு அதை நாட்களை திரும்ப எங்களுக்கு புதிதாக்கி தாரும் என்று சொல்லி கேட்கிறதை எசேக்கியா கேட்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து. முதலாவது பார்த்தோம், காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதானவைகள் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. பூர்வ காலத்தை போல எங்களுடைய வாழ்க்கையை புதிதாக மாற்றும் என்று சொல்லி எசேக்கியா புலம்புகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்துன்னு சொல்லப்படுகிறது. அதிகாலையிலே நாம் தெய்வ சமூகத்திலே அமர்ந்திருந்து காலை எழுந்த உடனே ஒரு பாடலை பாடி வேதத்தை வாசித்து ஜெபித்து விட்டு நம்ம அந்த இடத்தை விட்டு நம்ம எழும்பும் பொழுது ஒரு புது பலன், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து என்று சொல்லப்படுகிறது. புது பலன் தருகிறார். நேற்று இருந்த பலன் அல்ல, முந்தின நாள் இருந்த பலன் அல்ல, கடந்த மாதம் இருந்த பலன் அல்ல, கடந்த வருடம் அல்ல, புது பலன் அடைகிறோம். புது பலன், ஆத்மாவிலே புது பலன், சரீரத்திலே புது பலன், ஞானத்திலே புதிய பலன் அடைந்து நம் எழும்பு ஒரு கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் 40வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். எசேக்கியேல் 40, அங்கு என்ன எசேக்கியேல் எழுதி வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். எசேக்கியேல் 47வது அதிகாரம், எசேக்கியேல் 47வது அதிகாரம் அங்கு எழுதப்பட்டிருக்கிற வசனத்தை நாம் 47:12 நாம் வாசிக்க போகிறோம். உங்களுடைய வேதத்தை நீங்கள் கவனியுங்கள்.
அங்கு 12 சொல்லப்பட்டிருக்கிறது, நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும், அவைகள் இலைகள் உதிர்வதும் இல்லை, அவைகள் கனிகள் கெடுவதும் இல்லை, அவைகள் பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அவைகள் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்த்துக்குமானவைகள் என்று சொல்லப்படப்பட்டிருக்கு. புதிய நாம் மாதந்தோறும் புது கனிகளை தரும் என்று சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறது. அங்கு என்ன போடப்பட்டிருக்கிறது? தண்ணீர் பாயும், அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால், நம்முடைய ஆசீர்வாதம் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுனால அதுதான் அந்த பாய்ச்சலுக்கு குறிப்பிடப்படுகிறது. தண்ணீர் ஆசீர்வாதத்தின் நீரூற்று ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறபடினாலே மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த நாளினுடைய தியானத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்கிற காரியங்கள், புதியவைகளை ஆண்டவர் நமக்கு செய்கிறவர்களாக இருக்கிறார். புதியவைகள் என்ன புதியவைகள்? அவருடைய நாள்தோறும் புதிய கிருபைகளை ஆண்டவர் தருகிறார். அவர் காலைதோறும் அது புதிய கிருபைகள் ஆண்டவர் காலைதோறும் புதிதாக மாற்றுகிறது. நாட்களை புதியவைகளாகி மாற்றுகிறார். புதிய பலனை நமக்கு கொடுக்கிறார். புது புது கனிகளை ஆண்டவர் கொடுக்கும்படி நம்மை வைத்திருக்கிறார். ஆசீர்வாதத்தின் நீரூற்று ஆண்டவருடைய கரத்திலிருந்து வருகிறது. மாதந்தோறும் அது புது புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படியானால் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் மாதந்தோறும் புதிய புதிய கனிகளை நாம் கர்த்தருக்கு கொடுக்கணும். என்ன புதிய புதிய கனிகள் என்று சொல்லும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில நடந்ததை பிறருக்கு சொல்லும் பொழுது ஒரு புதிதாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு திருச்சபையில் அங்கமாக இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு என்று சொல்லி புதிய புதிய காரியத்தை நாம் செய்ய வேண்டும். புதிதாக கிராமங்களுக்கு சென்று இயேசுவை அறிவிக்க வேண்டும். புதிதான நம்முடைய வாழ்க்கையில் நடந்த நன்மைகளை ஆண்டவரை அறியாத புதிய முகங்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். புது புது கனிகளை, புதிய புதிய கனிகளை தருவோம். கனி எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? ஆண்டவருக்கு என்று சொல்லி நாம் பலன் கொடுக்க வேண்டும். பயனாக நாம் செயல்பட வேண்டும். இந்த உலகத்தில் நம்ம வாழ வைக்கிற தேவனுக்கு நாம் என்ன பயனுள்ளவர்களாக இருக்கிறோம், எப்படிப்பட்ட நமக்கு அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறோம், அவருக்கு சந்தோஷப்படுத்துகிறோம், எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கிறோம். புது கனிகளை கொடுக்கும்படியாகவே கர்த்தர் நம்மிடத்திலிருந்து புது கனிகள் பறக்க வேண்டும். நான் இது வரைக்கும் ஜெபிக்காத ஒரு ஸ்திரீ இன்னைக்கு சகோதரன் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறான், புதிய கனி. இவ்வளவு நாள் வேதத்தை வாசிக்கல, நான் இப்போ வேதத்தை வாசிக்க ஆரம்பிச்சேன், புதிய கனி. இது வரைக்கும் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கல, நான் புதிய புதிய கனி. நான் ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்யலை, புது கனி. இது வரைக்கும் இப்போ ஊழியம் செய்கிற புது கனி. நான் ஆண்டவருடைய சுவிசேஷ பணிக்காக நான் கொடுக்கல, இன்னையிலிருந்து கொடுக்க போகிறேன், புதிய கனி. நான் மிஷினரியா என் பிள்ளைய நான் அனுப்ப போகிறேன், ஒரு புதிய கனி. இப்படி புது புது கனிகளாய் நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். காரணம், அந்த ஆசீர்வாதத்தினுடைய நீரூற்று கர்த்தருடைய கரத்திலிருந்து வருகிறதுனால தான் இன்னைக்கு நம் நிர்மூலமாகாம, அழிந்து போகாம, வாடி போகாம ஒரு கிருபையோடு வாழக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். அப்பேற்பட்ட நாம் புது கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்காக எதையாகிலும் சாதிக்க வேண்டும். ஏதோ வாழ்கிறோம், கிடைக்கிறத வைத்து சாப்பிடுகிறோம், விதி வந்தா செத்து போகிறோம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. இருக்கும் பொழுது கர்த்தருக்காக புது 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 காரியங்களை நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினால இன்னைக்கு தியானத்தினுடைய காரியம், ஆண்டவருடைய கிருபை நம் மீது காலைதோறும் புதியவைகளாய் இருக்கிறது. புலம்பல்ல பார்க்கிறோம், நாட்களை புதிய நாட்களை கர்த்தர் கொடுக்கிறார். புது பலன் அடைந்திர புதிய நாட்கள். அது மாத்திரமல்ல, அந்த புலம்பல் 5:20 படி அந்த முற்காலத்தில் இருந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் எங்களுக்கு புதிதாக்கி தாரும். என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார், என்னுடைய தாத்தா பாட்டி, என்னுடைய முற்பிதாக்கள் வாழ்ந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் தர நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். அந்த அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தர உம் பக்கமாக திரும்புகிறோம், திருப்பிக்கொள்ளும். ஆண்டவர் பட்ட திரும்பும் பொழுது அந்த கெட்டகுமாரன் கெட்டு போய் தகப்பனிடத்தில் வந்த பொழுது புது ஆசீர்வாதம், புதிய அந்த அதே முற்பிதாக்கள் அந்த பழைய நாட்களில் வாழ்ந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். அதுபோல இன்னைக்கு ஆண்டவர் பக்கமாக நம்ம திரும்புவோம். பழைய வாழ்க்கையெல்லாம் கலந்து புதிய மனிதனாய் மாறுவோம். நம்முடைய முற்பிதாக்களின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பதற்கு நமக்கு வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, புது புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கணும். புது புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கணும். ஆண்டவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டே நாம் இருக்கிறோம். ஆண்டவருக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், ஆண்டவருக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை சற்று நிதானமாய் அமர்ந்திருந்து யோசித்து பார்த்து, நான் ஆண்டவருக்காக என்ன செய்திருக்கிறேன், நான் ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டுமான பணிக்காக என்ன செய்திருக்கிறேன், இந்திய தேசத்திலே ஆண்டவரை அறியாத மக்கள் அறிந்து கொள்வதற்கு என்னுடைய பங்களிப்பு என்ன, நான் இதுவரைக்கும் மிஷினரி ஊழியத்திற்காக ஜெபிக்கலை, இன்னும் மிஷினரி ஊழியத்திற்காக நான் ஜெபிப்பேன். சிலர் இருக்கிறார்கள், எவ்வளவுதான் ஊழியத்தை பற்றி சொன்னாலும் எந்த ஊழியத்தையும் அவர்கள் தாங்க மாட்டார்கள், ஏதோ வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். இதுவரைக்கும் நான் ஊழியத்தை தாங்கலை, இந்த சின்ன ஊழியத்தை Timothy missionary இயக்கத்தை நான் தாங்குவேன். நான் போய் பணித்தளத்தை போய் பார்ப்பேன். பணித்தளத்தில் இருக்கிற மக்களோடு போய் என் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த நன்மைகளை நான் சொல்லுவேன், சாட்சியாக சொல்லுவேன். நீர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளையும் மிஷினரி ஊழியத்திற்காக ஊழியத்திற்குன்னு சொல்லி அர்ப்பணிப்பேன். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஊழியர்கள் செய்கிறதுக்கு நிறைய ஊழியர்கள் பெருகி இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் மத்தியிலேயே ஊழியம் செய்வதற்கு பெருகி இருக்கிறார்கள். ஆனால் மிஷினரி ஊழியங்களிலே இந்த பாரத்தை மட்டுமே நாங்கள் கொடுக்க விரும்புகிறோமே ஒழிய, உங்கள் மத்தியில வந்து பிரசங்கம் கேட்டுக்கொண்டு இருக்கிற மத்தியிலேயே பெருசாக பிரசங்கம் பண்ணுவதற்கு நாங்கள் அழைக்கவில்லை. இந்த பாரம் அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரால் படைக்கப்பட்ட மரங்களை வணங்குறாங்க, ஆண்டவரால் படைக்கப்பட்ட பொருட்களை வணங்குறாங்க, ஆண்டவரால் படைக்கப்பட்ட பாம்பு, ஆண்டவரால் படைக்கப்பட்ட துளசி செடி, ஆண்டவரால் படைக்கப்பட்ட மாடுகள், ஆண்டவரால் படைக்கப்பட்ட எத்தனையோ பொருட்களை தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிற மக்கள் அதை சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தாவாம் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருக்கிறதுனால தான் அவர்களை இயேசுவை கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு முன்னின்று போர்க்களத்தில் இருக்கிற எங்களை ஜெபத்தினாலே நீங்கள் தாங்கணும், உங்களுடைய உதவினாலே தாங்கணும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோமே தவிர எங்கே இருந்து தான் பிரசங்கிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் அல்ல. இந்த பாரம் உங்களுக்கு வேண்டும், இப்படி ஒரு ஊழியம் வட மாநிலத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அறிந்த நீங்கள் ஆண்டவருக்காக இன்றைக்கு இன்னுமேல் வருகிற நாட்களில் புது காரியங்களை செய்யுங்கள், புதிய கனி கொடுக்க முயற்சி எடுங்கள். இதுவரைக்கும் நான் எந்த ஊழியத்துக்கு நான் ஜெபிக்கலை, இனி திறப்புல நின்று நான் ஜெபிப்பேன். புது கனி. அந்த எசேக்கியேல் 47:12 நம்ம திரும்ப பார்க்கும் பொழுது மாதந்தோறும் புதிய கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. ஆகையினால இந்த தியானத்தின் வழியாய் புதியவைகளை நம்ம ஆண்டவருக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக அவர் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபைகளை நம்ம மீது தருகிறார். பூர்வ காலத்து ஆசீர்வாதங்களை அதை புதுப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். காத்திருக்கும் பொழுது புது பலனை கொடுக்கிறார். புதிய கனிகளை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆகவே இந்த தியானத்தின் வழியாக ஆண்டவருக்கு என்று சொல்லி புதிய கனிகளை நாம் ஆண்டவருக்கு என்று சொல்லி கொடுப்போம். அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அவர் ஒரு நம்மை ஆண்டவர் ஒரு கனியை எதிர்பார்க்கிற மரமாக நம்மை பார்க்கிறார். தண்ணீர் ஊற்றுகிறார், உரமிடுகிறார், பாதுகாக்கிறார். புது கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். அந்த புதிய கனிகளை கொடுப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த புதிய பலனை எங்களுக்கு தருகிறீர், புதிய கிருபையை தருகிறீர். முற்பிதாக்களின் முற்காலத்தில் இருந்த புதிய ஆசீர்வாதங்களை மீண்டும் புதுப்பித்து தர வல்லவராயிருக்கிறீர். ஆனால் புதிய கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறீர். இந்த புதிய கனிகளை கொடுக்கிறவர்களாய் நாங்கள் மாறத்தக்கதாய் கர்த்தர்கண்டு பெரிய காரியங்களை சாதிக்க எங்களுக்கு நீ உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு பேசினதற்காக நன்றி. உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கென்று சொல்லி புதிய கனிகளை நாம் கொடுப்போம். தேசத்திற்கு சுவிசேஷம் சென்றடைவதற்காக நம்மை அர்ப்பணம் செய்வோம். கர்த்தருக்காக புது காரியங்களை செய்வோம். ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.